இந்த வீடியோவில் பாருங்கள், மலைப்பாதையில் எவ்வளோ மூட்டையை வச்சுக்கிட்டு இவங்க வண்டி ஓட்டு போகிறாங்க பாருங்கள். ஸ்டைரிங் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, எவ்வளோ சிரமப்பட்டு இந்த மழைப்பாதையில் வண்டி ஓட்டு போகிறாங்க பாருங்கள். வெளிநாட்டிலலாம் பாருங்கள், சிமெண்ட் ரோடு தாங்க அதிகமாக வந்து வீட்டுக்கு மேலே யூஸ் பண்ணுறாங்க. அது எவ்வளோ அருமையாக வந்து ஒரு அடிக்கு கொண்டு வர போகிறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. கோடாலியை பிடிச்சி மரத்தை வெட்டணும்னா நல்லா வந்து கையில் காப்பு கட்டுருங்க. இங்கே பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து கோடாலி மாதிரி செட் பண்ணி மரத்தை விரிக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் லாரி ஓட்டும் போது எவ்வளோ அருமையாக வரும் பன்னு மாதிரி ஒன்று கழுத்தை சுற்றி போட்டுக்கிட்டு அப்படியே காய்கறியும் சாப்பிட்டுக்கிட்டு தண்ணியும் குடிச்சிட்டு வராரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஒர்க்கை ஈஸியாக பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க. வீட்டில் உள்ள குழந்தைங்க பாஸ்தாவை சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த பாஸ்தாவை எப்படி வந்து கம்பெனியில் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவை பாருங்கள், பெரிய பெரிய ஃபேக்ட்ரியில் ப்ரெட்டு பன்னு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு முட்டை எவ்வளோ அருமையாக வந்து உடச்சி ஊற்றுறாங்க. இந்த ஓட்டையுமே வந்து காசாக்குவாங்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து உடச்சி ஊற்று. ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா செங்கல்லை ஏற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு எல்லாரும் வந்து தலையில் தூக்கி வச்சு செங்கலை எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பாருங்கள், செங்கலை ஏற்ற ஒரு மிஷினே வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. கடுமையாக வந்து குளிர் இருக்கிற பிரதேசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நைட் நேரத்தில் இந்த மாதிரி பைப்பில் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா அது காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஐஸாக இருக்குங்க. எவ்வளோ அருமையாக வந்து அதுலேருந்து ஐஸை ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு மிஷினாக இருந்தாலும் இந்த ஒரு எக்யூப்மெண்ட் உள்ளே போட்டால் போதும், சூப்பராக வந்து அதை பவுடர் ஆக்கி கொடுத்துரும். பயங்கரமாக இருக்குங்க இந்த மிஷினோட ஒர்க்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குற மிஷின் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிரைண்டிங் மிஷினுங்க. இதில் நம்ம யூஸ் பண்ணுறது மூலிமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஸ்பேஸ்லேயே சூப்பராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான யோசனை பாருங்கள், கல்லை அடுக்கி எவ்வளோ அருமையாக வந்து சைக்கிளை எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்கள். ரொம்ப சிரமங்க இந்த மாதிரி சைக்கிளில் வந்து எடுத்துகிட்டு போகிறது, ரொம்ப ஓவர் வெயிட்டாக இருக்கும். பாவீங்களா, ட்ரோனை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுலாம் போய் எப்படி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து கொசுவத்தி ஏற்றி அதில் வந்து ட்ரோனை செட் பண்ணி வச்சுருக்கானுங்க. பார்க்கவே ரொம்ப மோசமாக இருக்குங்க இந்த ஐடியா. வீடியோவில் பாருங்கள், கோழி பண்ணையில் இருக்க கோழியெல்லாம் நல்லா சேல்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அந்த கோழி பண்ணையில் நிறையா வந்து பூச்சி வண்டெல்லாம் இருக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறதுக்காக இவர் நெருப்பு காட்டுறாரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க எங்கள் டெக்னிக்கு. எல்லாம் கடையில் வந்து வளையல் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய ஒதுக்கும். ஆனால் அதில் எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து டிசைனிங் ஒர்க் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த ஒர்க்கு. வீடியோவில் பாருங்கள், ரொம்ப ஹைட்டான பகுதியெல்லாம் வந்து நம்ம வெயிட்டை தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ரோபோ மேலே எடுத்து வச்சிட்டா போதும், சூப்பராக வந்து வெயிட்டை தூக்கிட்டு போகுது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த வடிகட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், எண்ணெயில் போட்டு வறுத்தெடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்யூப்மெண்ட்டை. இதுலேயே வந்து நம்ம எண்ணெயை வடிகட்டிக்கலாம். இந்த வீடியோ பாருங்கள், சப்பாத்தி போடுறதுக்கு ஒரு மிஷின் வந்துருச்சு பாருங்கள். நம்ம அழகாக வந்து மாவை தட்டி வச்சு இந்த மிஷினில் வச்சு விட்டால் போதும், சூப்பராக அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிடுது. சூப்பராக இருக்குது இந்த ஒரு எக்யூப்மெண்ட். வீடியோ நீங்கள் பார்க்குறது நார்மல் பெயிண்ட் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா வெதர் ஷீல்டு மாதிரியானது. இது வந்து பார்த்தீங்கன்னா பனிக்காலத்துலேயும் மழை காலத்துலையும் வெயில் காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை ஒரு கூலிங்காகவும் வச்சுருக்கும். அது மாதிரி லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். வீடியோ நீங்கள் பார்க்குறது மினி ஆட்டா கிரைண்டிங் மிஷினுங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மாவை கொட்டி விட்டு தண்ணி ஊற்றி விட்டால் போதும், சூப்பராக பிசைஞ்சு கொடுத்துரும். இது வந்து டைமர் செட் பண்ணால் போதும், சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது.
சின்னதாக நம்ம வீட்டிலே வந்து கோழி பண்ணை நம்ம வச்சுருந்தோன்னா இவரை மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன் ஒன்று பண்ணிக்கிங்க. பாருங்கள், ட்ரம்மில் எவ்வளோ அருமையாக வந்து தீவனத்தை கொட்டி வச்சு சூப்பராக வந்து அது கோழிகளுக்கு கொடுக்குறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. அமேசிங்கான டிசைனிங் ஒர்க்கு பாருங்கள். இந்த மாதிரியான டிசைனிங் ஒர்க்கு நம்ம வீட்டில் வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப கிராண்டாக இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், சிமெண்ட் மூட்டையை படிக்கட்டில் ஏற்றுறது எவ்வளோ சிரமமான ஒரு விஷயம். இந்த மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து சிமெண்ட் மூட்டையை படியில் ஏற்றுறாரு பாருங்கள். வீட்டில் இருக்கிற சிலிண்டரை எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ எளிமையான முறையில் இவர் கையாளுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அடேங்கப்பா, வால்நட்டை உடைக்கிறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட் வந்துச்சு பாருங்கள். ஒரே ஒரு ப்ரெஸ் பண்ணுறாருங்க, அடே சூப்பராக நொறுங்கிடுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின் இது. நீங்கள் ஏதாவது உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இது மாதிரி செய்கிறதுக்காக ஒரு எக்யூப்மெண்ட்டை தேடிட்டு இருக்கீங்கன்னா இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்து கட் பண்ணி போடுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபாரின்லலாம் எவ்வளோ அருமையாக வந்து ஃபுட் சர்வீஸ் பண்ணுறாங்க பாருங்கள். லைனாக போய்கிட்டே இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நார்த் இந்தியாவில் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்துலேருந்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டானது, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட். இந்த வீடியோவில் பாருங்கள், முந்திரியை ப்ராசஸ் பண்ணி பேக்கிங் பண்ணுற ஒரு மிஷினுங்க. எவ்வளோ அருமையாக வந்து சைஸ் வாரியாக பிரித்து சூப்பராக வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது இளநீ கட் பண்ணி கொடுக்குற ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், நம்ம நல்லா வந்து இளநியை பாதி பாதியாக கட் பண்ணி கொடுக்குற ஒரு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஃபேக்ட்ரிஸில் எவ்வளோ அருமையாக வந்து மிட்டாயை ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். மிட்டாய்களை சூப்பராக வந்து கட் பண்ணி செமையாக வந்து பேக்கிங் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மல்டி கலர் ரோப்பை எவ்வளோ அருமையாக வந்து ஃபேக்ட்ரியில் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மிஷினு சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுது. வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த பட்டர்ஃப்ளை வெரைட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஆப்பிரிக்கா காடு பகுதியில் அதிகமாக பார்க்க முடியுங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது மட்டும் இல்லாமல் அழகாகவும் இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், சூப்பர் டெக்னிக் இது. பாருங்கள், நல்லா வந்து பெரிய பெரிய கிளையை வந்து உடச்சி இந்த மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணிக்கிட்டு செம்மையாக அந்த மூட்டையை லாரி மேலே ஏற்றுறாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், இந்த கறி வெட்டுற கட்டை மாதிரி இருக்க அந்த ஒரு செட்டப்பை நம்ம வண்டியில் போகும்போது சூப்பராக எடுத்துகிட்டு போய் போகிற இடத்துலலாம் வச்சு வந்து குக்கிங் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா, என்ன ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் பியூரிஃபையர் பாருங்கள். குளத்துல இருக்க தண்ணியை சூப்பராக வந்து பியூரிஃபை பண்ணி கொடுக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாங்க. ஏங்கப்பா, என்ன மாதிரியான ஒரு பூச்சி இனம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எறும்பு வகையை சார்ந்த ஒரு பூச்சி. இதுக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா டப்புன்னு வந்து பூ மாதிரி விரிஞ்சு தன்னை தானே காப்பாற்றிக்குங்க. பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ ஸ்மார்ட்டாக யோசித்து சைக்கிளே வந்து அருமையாக வந்து வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காரு பாருங்கள். இந்த வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த கூரை மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணி சூப்பராக ஓட்டிட்டு.